அடுத்த வினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது. ஒவ்வொன்றினதும் கொள்ளளவும் சி ஆக உள்ள மூன்று கொள்ளளவிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு பேட்டரியுடனும் ஒரு சாவி கேயுடனும் தொடுக்கப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் சாவி கே மூடப்படுகின்றது. கொள்ளளவிகள் முழுமையாக ஏற்றப்பட்ட பின்னர் சாவி கே மீண்டும் திறக்கப்படுகின்றது. பேட்டரிக்கு குறுக்கே உள்ள அழுத்த வித்தியாசம் வி எனின் இச்சுற்றில் உள்ள கொள்ளளவிகளின் மொத்த ஏற்றம் என்ன நடக்கும்? மாறுமா, மா குறையுமா, கூடுமா? கூடுமுண்டா குறையுமுண்டா அதில் அளவுகளை தரப்பட்டிருக்குது கேள்வியில். ரைட், இந்த கேள்வியில் பாருங்க, ஆரம்பத்தில் கே மூடப்படுகின்றது. இந்த கே மூடின உடனே என்ன நடக்கும்? இந்த வீணூடாக என்ன செல்ற மின்னோட்டமானது இந்த சியை க்ரோஸ் பண்ணி இங்கே கேயினூடாக மாத்திரம்தான் போகும். இந்த சி ரெண்டு சமாந்தரமாக தொடுக்கப்பட்ட சியினூடாக போகாது. தடைகளுக்கும் இவ்வாறு தான் நிகழும். ஆனால் எங்களுக்கு தெரியும், இந்த சிங்கிற கொள்ளளவும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பின்னால நிரம்பல் அடைஞ்சிரும். நிரம்பல் அடைஞ்சால் இது காவலி போன்று தொழிற்படும். காவலி போன்று தொழிற்பட்டால் இங்கே ஐ ஓடுமா? ஐ ஓடாது. இப்போ இந்த ஐ ஓடாவிட்டால் இப்போ இந்த அழுத்தமானது எங்கெங்க பிரிஞ்சு போகும்டால் எல்லா கொள்ளளவிகளுக்குமே இந்த வி பிரிஞ்சு போகும். இந்த கொள்ளளவிகளோட விகிதத்துக்கு ஏற்ப தொடுப்புகளுக்கு, அதாவது சமாந்தர தொட தொடு தொடுப்புகளுக்கு ஏற்ப பிரிந்து போகும். ஆகவே இப்ப எங்களுக்கு அந்த மின்னோட்டம் ஓடுற வரைக்கும் தான் எங்களுக்கு இந்த சி ரெண்டு சமாந்தரமாக தொடுக்கப்பட்ட சியினூடாக எந்தவித அழுத்த வேறுபாடும் காணப்படாது. ஆனால் மின்னோட்டம் இந்த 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 சிங்கிற தனியாக காணப்படுகின்ற தொடராக காணப்படுகின்ற கொள்ளளவி நிரம்பல் அடைஞ்ச உடனே இந்த மின்னோட்டமானது பூஜ்ஜியமாயிடும். மின்னோட்டம் பூஜ்ஜியமானால் தொகுதிக்கு இந்த அழுத்தமானது எல்லா கொள்ளளவிகளுக்கும் அதர விகிதங்களுக்கு ஏற்ப பிரிந்து போகும். எங்களுக்கு தெரியும், இந்த கே மூடப்பட்டாலும் சரி, இந்த கே திறக்கப்பட்டாலும் சரி, இந்த சந்தர்ப்பம் ஒன்றுதான். எப்படின்னா எல்லா கொள்ளளவிகளுக்குமே அழுத்தம் போகத்தான் போகுது. ஆகவே எங்களுக்கு தெரியும், இந்த கொள்ளளவிகள விலையுள் காணவும் தேவையில்லை, நான் சும்மா காண்றேன். இந்த ரெண்டு சியும் வந்துட்டு சமாந்தரமாக காணப்படுது. ஆகவே விலையுள் டூ சி, இந்த டூ சிக்கு இப்போ இந்த சி தொடராக காணப்படுது. ஆகவே டூ சி இன்டூ சி இங்கு two C plus C three C என்று வரும். சிசி வெட்டுப்பட்டுகின்றால் டூ சி பை த்ரீங்கிறது தான் இதர விலையுள். இந்த விலையுள் கொள்ளளவம் தான் முழுமையாக என்ன செய்ய போதோ வி அழுத்தத்துக்கு மின்னேற்றம் செய்யப்பட போகுது. இது கே திறக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் தான், கே மூடப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் தான். ஆகவே எங்களுக்கு இதிலிருந்து என்ன வழங்குதுண்டா, ஆரம்பத்தில் இருக்கிற கியூங்கிற ஏற்றம் சி இன்டு விண்டா அந்த சீர பெருமானம் என்ன, two C by three into V. இதே இதுதான் பின்னர் கே மூட மூடப்பட்ட கே திறக்கப்பட்டாலும் டூ சி பை த்ரீ முழு கொள்ளளவையும் தான் வேலை செய்ய போகுது இன்டு we. ஆகவே ஏற்றம் எப்படியும் மாறவே மாறாது. ஆகவே முதலாவது ஆன்சர் தான் சரியானது.
அடுத்த வினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்று. ஒரு சமாந்தர உலோகத்தகட்டு சோடிகளுக்கிடையே இருநூறு வோல்டேஜ் மீட்டர் மைனஸ் ஒன் செறிவு உள்ள ஒரு சீரான மின்புலம் பிரயோகிக்கப்படுகின்றது. ஒரு பத்து வோல்டேஜ் அழுத்த வித்தியாசத்தை உண்டாக்குவதற்கு தகடுகளுக்கிடையிலான வேறாக்கம் யாதாக இருத்தல் வேண்டும்? இ சமன் டெல்டா we over டிங்கிற சமன்பாட்டை சொல்கிறாங்க. இதுக்கு நாங்கள் பிரதியிட்டோம்டா இருநூறு சமன் டெல்டா we பத்து அழுத்த வேறுபாடு வரணுமாம். ஆகவே டி என்ன இருக்கணும்? டி சமன் சைபர் சைபர் வெட்டுப்பட ஒன்றின் கீழ் இருபது. சென்டிமீட்டரில் சொன்னோம்டா எப்படி வரும்? மீட்டரில் இருக்கிறது சென்டிமீட்டருக்கு மாற்றணும்னா நூறு சென்டிமீட்டரின் கீழ், இது நியம அலகு மீட்டரில் இருக்கி நூறு சென்டிமீட்டர்கள் இருபதுண்டா ஐந்து சென்டிமீட்டர், அப்படின்னா ஐம்பது மில்லிமீட்டர். ஆன்சர் மூணாவது. அடுத்த வினா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முப்பத்தி மூன்று. இரு சமாந்தர கடத்தும் தகடுகளுக்கு குறுக்கே ஒரு வோல்ட் அளவு பிரயோகிக்கப்பட்டுள்ளது. முறையே ரெண்டு எம் எம் என்னும் திணிவுகளை உடைய எக்ஸ் ஒய் என்னும் இரு ஏற்றிய சிறுதுளிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தகடுகளுக்கிடையே ஓய்வில் இருக்கின்றன. எக்ஸிற்கும் ஒய்யிற்கும் இடையே உள்ள இடைத்தாக்கத்தை புறக்கணிக்க இரு தகடுகளும் ஒன்றுக்கொன்று அருகே கொண்டு வரப்படும் போது என்ன நடக்கும் என்று கேட்காங்க. இது எம் திணிவு ஒன்று சொன்னால் கீழ் நோக்கி எம்ஜிங்கிற நிறை விசை தாக்கும். இந்த எக்ஸில் இருக்கிறதுக்கு டூ எம்ஜிங்கிற நிறை விசை தாக்கும். இது சமநிலையில காணப்படணுமாமுண்டா இதுக்கு மேல் நோக்கி எம்ஜிங்கிற மின் நிலை மின் புலத்தினால வார விசை ஒன்று தாக்கப்பட வேண்டும். ஆக இங்க எம்ஜி மேல் நோக்கி தாக்கணுமாமுண்டா இது ஏற்றப்பட்ட துண்டு, உதாரணமாக இது நேரேற்றப்பட்டிருந்தால் இது மேலுக்கு மறைத்தகடாக காணப்பட கீழுக்கு நேர்த்தகடாக காணப்படணும். இங்க பாருங்க, இங்க எங்களுக்கு வெற்றி தொடுத்திருக்காங்க, இது பிளஸ் இது மைனஸ். ஆகவே இந்த மேலுக்கு இருக்கிற தகடு பிளஸ்ஸாக இருந்திருக்கணும், கீழ் தகடு மைனஸாக இருந்திருக்கணும். மேல் தகடு பிளஸ் என்றால் எங்களுக்கு இந்த ஏற்றமானது மறை ஏற்றப்பட்டதாக காணப்படணும். இந்த எக்ஸ் ஒய்ங்கிற திணிவுகள் எங்களுக்கு இந்த எக்ஸ் பிளஸ் மைனஸ் எல்லாம் அவசியம் இல்லை இந்த கேள்வி செய்யறதுக்கு. இங்க மேல் நோக்கி இது சமன் எக்ஸ்ல இருக்கிறது சமநிலையில் இருக்கணும்னா மேல் நோக்கி டூ எம்ஜி நிறை விசைக்கு சமனான மேல் நோக்கிய நிலை மின்புல விசை ஒன்று காணப்படணும். ஆகவே எங்களுக்கு இப்ப பாருங்க, இதுல தாக்குற விலையில் விசை வந்துட்டு பூஜ்ஜியம். ஆகவே இங்க ஆறுமுடுகள் இருக்குமா? இல்ல, விசை தேறிய விசை பூஜ்ஜியமாக காணப்படும். இந்த விசையானது எப்படி உருவாக்கப்படுதுண்டா நிலை முன்புல செறிவு காரணமாக வார விசை இ கியூ எஃப் சமன் இ கியூ என்ற விசை. இதுல இது கொள்ளளவிங்கிறதால ஈ ஆனது அந்த கொள்ளளவிகளுக்கு இடையில எவ்வளவு அழுத்த வேறுபாடு நிலவுது டெல்டா we, அதன் கீழ் எவ்வளவு கெப்ல அந்த கொள்ளளவி காணப்படுகிறது, இந்த இடைத்தூரம், இந்த காரணிகளை தங்கி இருக்கும். இந்த சமன்பாடு நாங்கள் ஏற்கனவே படிச்சிருப்போம். இதுல எங்களுக்கு தெரியும் நிலை மின் மின்புலச்செறிவு மாறாத விடத்து வோல்டேஜ் இடைப்பட்ட தூரத்தை குறைக்க குறைக்க வோல்டேஜ் குறையும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இவங்க கொடுக்குற பேட்டரியை மாற்றலை, அதாவது பேட்டரி வோல்டேஜ் மாறலை, இடைப்பட்ட வோல்ட் வித்தியாசம் மாறலை. ஆகவே டெல்டா we இங்கே கன்ஸ்டன்ட், இது மாறிலி. ஆகவே நாங்கள் டியை குறைக்க குறைக்க இடைப்பட்ட கொள்ளளவியின் மின்புலச் செறிவு அதிகரிக்கும். உதாரணமாக இவர் டியை அரைவாசி ஆக்குறாரு. ஆகவே டியை டி பை டூ ஆக்குறாரு என்றால் இந்த இ என்ன செய்யும்? இ டூ இ ஆக மாற்றமடையும். உதாரணமாக ஏற்கனவே இதுக்கு எம்ஜிங்கிற விசை, இதுக்கு டூ எம்ஜிங்கிற விசை தொழிற்படும் வண்ணமாக இந்த இ மின்புலச் செறிவு காணப்பட்டிருந்தால் எப்படி இது காணப்பட்டிருக்கும்னா, உதாரணமாக வயில காணப்பட்டிருக்கிற திணிவுக்கு கியூ ஏற்றம் கொடுத்திருப்பாங்க. ஏன்? அதுல எம்ஜிங்கிற விசை தாக்கியிருக்கணும். இதே இது எக்ஸ்ல காணப்படுற விசைக்கு அதே சமனான விசை வழங்கப்படணும் என்றால் டூ எம்ஜிங்கிற விசை வழங்கப்படணும்டா ஒரே இ தான், ரெண்டுமே ஒரே இ மின்புலத்துக்குள்ள தான் காணப்படுது. இன்டூ கியூ வந்துட்டு இதுக்கு என்னன்னு வந்திருக்கும், டூ கியூ கொடுத்திருப்பாங்க. ஏன் ரெண்டு மடங்காக? ஏன் வயில இருக்கிற திணிவை விட எக்ஸ்ல இருக்கிற திணிவு ரெண்டு மடங்கு. ஆகவே டூ கியூ உண்டு அவங்க ஏற்றத்தை கூடுதலாக கொடுத்திருப்பாங்க. எங்களுக்கு அந்த விஷயம் தேவையில்லை, இது சமநிலையில இருக்கிங்கிறது போதும். ஆகவே இது எம்ஜிங்கிற நிறை விசை தொழிற்பட்டிக்கும், இதுக்கு டூ எம்ஜிங்கிற நிறை விசை தொழிற்பட்டிக்கும். இப்ப என்ன நடக்க போதோ, இவங்க இந்த இடைப்பட்ட தூரத்தை இந்த குறைச்சி கொண்டு வராங்க, அதாவது தட்டுக்களை நெருக்கி கொண்டு வந்தா டி குறையும். உதாரணமாக நான் எடுத்துக்கொள்றேன், டி டி பை டூவாக மாறுதென்றால் இந்த இ ஆனது என்ன செய்யும், டூ இ ஆக மாற்றமடையும். டூ இ ஆக மாற்றமடைஞ்சா ஏற்கனவே உதாரணமாக எம்ஜிங்கிற விசை தாக்கினா இப்ப டூ எம்ஜிங்கிற விசை தாக்கும். இங்க எஃப் சமன் டூ எம்ஜின்னு தாக்கினா ஃபோர் எம்ஜி என்ற விசை தாக்கும். ஆக இங்க விஸ் விரையில் விசையானது மாறுமா? மாறாது. பாருங்க, அப்போ ரெண்டுமே ஏற்கனவே சமநிலையில் இருந்தது, இப்போ ஒரே ஆறுமுடுகள் தான் தொழிற்படும். ஏன்? இப்போ உதாரணமா வயில காணப்படுறதுக்கு நான் எஃப் சமன் எம்ஏ போட்டேன்டா டூ எம்ஜி மைனஸ் எம்ஜிங்கிறது தான் விரையில் விசை சமன் எம் தான் அவர திணிவு இன்டூ ஏ ஆக வரும். ஆக இந்த டூ எம்ஜி மைனஸ் எம்ஜிங்கிறது எம்ஜின்னு வரும், எம்எம் வெட்டுப்பட்டா ஏ சமன் ஜின்னு வரும். சரி, இப்போ ஆறுமுடுகள் வர ஜி. இதே இது பார்ப்போம். எக்ஸ்ல வைக்கப்பட்டதுக்கு என்ன, ஃபோர் எம்ஜின்னு மாறினால் அவர் டூ எம்ஜிலேருந்து இது கழிப்படும். சமன் இவரை எம் வந்துட்டு என்ன, டூ எம் இன்டூ ஏ என்று வரும். பாருங்க, இப்போ இது வெட்டுப்பட்டுச்சுனால் டூ எம்ஜி பேலன்ஸ் ஆகும், டூ எம் டூ எம் வெட்டுப்பட ஏ சமன் ஜி ஆக காணப்படும். ரெண்டுக்குமே ஒரே ஆர்முடுகள் தான் நிலவும். ஆகவே ஒரே ஆர்முடுகளுடன் ரெண்டுமே மேல் நோக்கி போகும் என்ற ஆன்சர் தான் வரும். ஆனால் எங்களுக்கு வெளிப்படையாக யோசிக்கிற டைம்ல இது டூ எம்ஜி இது ஃபோர் எம்ஜி என்றால் இது கூடுதலாக ஃபோர் எம்ஜி காரணமாக எக்ஸ் ஆனது கூடுதலாக ஆர்முடுகும் நாங்கள் எங்களுக்கு சொல்ல தோணும். ஆனால் அதே அதே ஃபோர் எம்ஜி என்ற அளவுக்கு ஏற்ப இவர திணிவு மடங்கும் அதிகம். அதனால ரெண்டுமே ஒரே சமனான ஆறுமுடுகளோட மேல் நோக்கி ஆர்முடுகும். ஏன்? எங்களுக்கு விலையில் விசை மேல் நோக்கி தான் அதிகரிக்க போகுது, கீழ் நோக்கி நிறை விசை மாற்றம் அடையலை. ஆகவே ஆன்சர் வந்துட்டு என்ன? எக்ஸும் வையும் நாற்பத்தில் இருக்கும் பிழை, சமநிலையில் இருக்கும் சொல்றார். இல்லை, எக்ஸும் வையும் சம ஆர்முடுகளுடன் விழும் இல்லை, விழாது, மேலே செல்லும் சமனான ஆர்முடுகளுடன். ஆகவே மூன்றாவது ஆன்சர் சரியானது. வினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது கொள்ளளவு முறையே மூன்று மைக்ரோஃபெரட் ஆறு மைக்ரோஃபெரட் ஆன இரு கொள்ளளவிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு ஒன்பது வோல்டேஜ் பேட்டரியுடன் தொடராக தொடுக்கப்பட்டுள்ளன. உறுதிநிலை அடையப்பட்ட பின்னர் மூன்று மைக்ரோஃபெரட் கொள்ளளவிக்கு குறுக்கே உள்ள வோல்ட் அளவு, அதில் சேர்ந்துள்ள ஏற்றம், அதில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள சக்தி ஆகியன யாவை? இந்த கொள்ளளவிகள விகிதத்துக்கு ஏற்ப அழுத்தம் நிகர்மாறாக பிரிஞ்சு போகும். ஏன்? இந்த ரெண்டு கொள்ளளவிகளும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே கியூ ரெண்டிலும் சமன். கியூ ரெண்டுலையும் சேமிக்கப்படுற கியூ சமன் என்றால் கியூ சமன் சிவிங்கிற சமன்பாட்டு படிச்சிருக்கோம். ஆகவே வோல்டேஜ் கூடினால் சி குறையும், சி கூடினால் வோல்டேஜ் குறையும். நேர்மாறு விகித சமன்படி என்ன செய்யும்? இந்த கியூ மாறாத விதத்தில், உதாரணமாக இது மூன்றுக்கு ஆறுங்கிற விகிதம் என்றால் வோல்டேஜ் வரும் எத்தனை? ஆறுக்கு மூன்று என்ற விகிதம் வரும். அப்பதான் இந்த பெருக்கம் பாருங்க, அப்போ சமனாக இருக்கும். ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு என்ற பெருக்கம். ஆகவே இந்த வோல்டேஜ் ஆனது ஆறுக்கு மூன்று ஒன்று பிரிய போகுது. இப்போ ஒன்பது வோல்டேஜ் தான் தந்திருக்கு. அப்போ மொத்தம் ஒன்பது பங்கு தான். அப்போ ஒன்பது பங்குன்னா ஒன்பது வோல்டேஜ். ஆக இதுக்கு ஆறு பங்குண்டா ஆறு வோல்டேஜ் கிடைக்கும். ஆகவே மூன்று மைக்ரோஃபெரட் தான் எங்களுக்கு கேள்வியில் கேட்டிருக்காங்க. அவருக்கு ஆறு வோல்டேஜ் கிடைக்க, இவருக்கு மூன்று வோல்டேஜ் கிடைக்கும். பாருங்க, கியூ பெருக்கினா சமன் ஆகிக்கும். அப்போ கியூ வந்துட்டு எவ்வளவு? கியூ சமன் சிவி படி சி மூன்று வி ஆறு பதினெட்டு. அதே மாதிரி அழுத்தம் ஆறு. ஆக ஆறு அழுத்தம் சரி, அதுக்கு பின்னால் பதினெட்டு ரெண்டுமே சரி. சக்தி பார்ப்போம். சக்தி இ சமன் ஹாஃப் சிவி ஸ்கொயர்டை நாங்கள் யூஸ் பண்ணேலும். சிவி ஸ்கொயர்டை யூஸ் பண்ணோம்டா அரை தர சி மூன்று மைக்ரோ தர வி வர்க்கம் வந்துட்டு ஆறு ஆறு முப்பத்தாறு, சுருக்கினால் பதினெட்டு ரெண்டு ஒரு முறை பதினெட்டு மூணு ஐம்பத்தி நாலு மைக்ரோ ஜூல். ஆகவே ஐந்தாவது ஆன்சர் சரியானது.